எவ்வளோ உண்மையான வார்த்தை பாருங்கள். எவனோ அனுபவித்து எழுதியிருக்கான், இது நானும் அனுபவித்தது. நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. இது உண்மை. யாருக்கு உதவுறோமோ அவங்களே நமக்கு முதல் முதல் எதிரி, பெரிய எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவன் உன் முதல் துரோகி. நம்ம நம்புகிற ஆள் தான் நமக்கு நல்ல துரோகத்தை பண்ணிட்டு போவாங்க. எப்பா என்ன வாக்கியம்! பேசினாலும் தீராது என்ற நிலை வரும்பொழுது, பேசினாலும் இது தீர்ந்த பாடு இல்லைப்பாங்கிற ஒரு நிலை வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னாக்க, அமைதியாக அந்த சூழலை கடப்பதே நல்லது. அதுதான் அதுக்கு உள்ள சொல்யூஷன். ஒருவர் இப்படி தான் தெரிஞ்சிருத்த அப்புறம், இவ்வளவு தான் அவங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யவே கூடாது. நம்மளை தான் மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும்.